வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மதுரை ஹைகோர்ட்டு 2009 வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் வழங்கின தீர்ப்பை நான் இப்போ 2 வழக்குகளில் அப்ளை பண்ணியிருக்கேன். ரிசல்ட்டு என்ன அப்படிங்கிறது தெரியலை. அதாவது நான் 2 வழக்கு போட்டிருக்கேன். மெயின் ரிலீஃபாக டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டிருக்கேன். ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயராக பார்ட்டிஷியன் கேட்டிருக்கேன். இப்படி கேட்டு நான் வழக்கை தாக்கல் செய்யும் பொழுது நீதிமன்ற கட்டணத்தை எப்படி செலுத்தியிருக்கேன் அப்படின்னா, அந்த மெயின் ரிலீஃபான டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜெக்ஷனுக்கு என்ன நீதிமன்ற கட்டணம் வருமோ அதை செலுத்தியிருக்கேன். ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயருக்கு செலுத்தலை. இப்போ நீதிமன்றம் ஒரு வழக்கில் ரிட்டர்ன் போட்டிருக்காங்க, நீங்கள் எப்படி 2 ப்ரேயர் கேட்குறீங்க, இரண்டாவதாக கேட்கப்பட்ட ப்ரேயருக்கு நீங்கள் நீதிமன்ற கட்டணம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லியும் சில கூடுதலாக சில காரணங்கள் சொல்லியும் ரிட்டர்ன் போட்டிருக்காங்க. இப்போ நாம் ரீப்ரசன்ட் பண்ணுறோம். ரீப்ரசன்ட் பண்ணும்போது இந்த தீர்ப்பை சுட்டி காட்டி தான் நான் ரீப்ரசன்ட் பண்ணியிருக்கேன். ரிசல்ட் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலை, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதாவது ஒரு வழக்கில் வெவ்வேறு பரிகாரங்கள் கேட்டு நாம் வழக்கை தாக்கல் பண்ணலாம். அப்படி தாக்கல் பண்ணும் பொழுது ஒரே வழக்கு மூலத்தின் அடிப்படையில் நாம் தனித்தனி பரிகாரங்கள் கேட்டால் ஒவ்வொரு பரிகாரத்திற்கும் தனித்தனியாக நாம் நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பாகப்பிரிவினை வழக்கை தாக்கல் பண்ணுறீங்க. அப்போது அந்த பாகப்பிரிவினை உங்கள் பங்குக்கு கேட்கப்படுகிற அந்த பாகப்பிரிவினைக்கான மதிப்பை கணக்கிட்டு நீங்கள் நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும். இப்போ வழக்கு சொத்தின் மதிப்பு 1,00,000 ரூபா. நீங்கள் வாதியாக இருந்து 3 பேர் மேலே வழக்கு போடுறீங்க. இந்த வழக்கு சொத்தில் உங்களுக்கு 4ல் 1 பாகம் இருக்குன்னா அந்த 1,00,000 ரூபா மொத்த தொகை உங்களுடைய 4ல் 1 பாகம் 25,000 ரூபா. அந்த 25,000 ரூபாய்க்கு நீங்கள் நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும். இது மெயின் ரிலீஃப். இரண்டாவதாக இந்த சொத்தை பொறுத்து ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டு போடப்பட்டிருந்தது அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டை பொறுத்து செல்லாதுன்னு அறிவிக்க கோரி நீங்கள் ஒரு பரிகாரம் கேட்கணும். அப்போ அதுக்கு தனியாக ஒரு கோர்ட் ஃபீ. அப்போ பாகப்பிரிவினைக்கு ஒரு கோர்ட் ஃபீ, அந்த பத்திரத்தை பொறுத்து நல்லன் வாய்டு கேட்பதற்கு ஒரு கோர்ட் ஃபீ. அதுபோக இந்த பிரதிவாதிகள் இந்த வழக்கு சொத்தை வேறு மூன்றாவது நபர்களுக்கு விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாதுன்னு நீங்கள் ஒரு பரிகாரம் கேட்குறீங்க, ஒரு நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரம் கேட்குறீங்கன்னா நீங்கள் அதுக்கு ஒரு கோர்ட் ஃபீ. அப்போது நீங்கள் தாக்கல் செய்கிற பாகப்பிரிவினை வழக்கில் காஸ் ஆஃப் ஆக்ஷன் வழக்கு மூலமானது ஒரே வழக்கு மூலம்தான். ஆனால் நீங்கள் தனித்தனி பரிகாரங்கள் கேட்டு வழக்கு போடுறீங்க, ஒரு பரிகாரம் பாகப்பிரிவினை கேட்குறீங்க, ஒரு பரிகாரம் நல் அண்ட் வாய்டு கேட்குறீங்க, ஒரு பரிகாரம் பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் 3 பரிகாரத்திற்கும் தனித்தனியாக நீதிமன்ற கட்டணம் செலுத்த வேண்டும். இப்போ நீங்கள் மெயின் ப்ரேயர் ஒன்று கேட்குறீங்க, அதற்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவ் ஒரு ப்ரேயர் ஒரு கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் மெயின் ப்ரேயருக்கு அதிகபட்சமாக செலுத்தியிருக்கிற நீதிமன்ற கட்டணமே போதுமானது. ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயருக்கு நீங்கள் நீதிமன்ற கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. உதாரணத்துக்கு ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டை சொல்லலாம். கிரைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நீங்கள் கிரைய பத்திரத்தை பூர்த்தி செய்து தர கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறீங்க. அந்த வழக்கில் நீங்கள் ப்ரேயர் எப்படி கேட்பீங்க? இந்த பிரதிவாதி என்னிடம் செய்து கொண்ட கிரைய ஒப்பந்தத்தின்படி இந்த வழக்கு சொத்தை பொறுத்து எனக்கு கிரையப்பத்திரம் எழுதி தர உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்பீங்க. இது மெயின் ரிலீஃப். இதுக்கு நீங்கள் ஃபுல் கோர்ட் ஃபீ செலுத்துவீங்க. ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயராக நீங்கள் என்ன கேட்பீங்க அப்படின்னா, எனக்கு முன்பணத்தை நான் கொடுத்த அட்வான்ஸ் தொகையை எனக்கு வட்டியோடு செலுத்த உத்தரவிடணும் அப்படின்னு கேட்பீங்க. அப்போது மெயின் ரிலீஃப் என்னது? ஏற்றதை ஆற்றுக பரிகாரம். ஆல்டர்னேட்டிவ் ரிலீஃப் என்னது? நான் கொடுத்த அட்வான்ஸ் தொகை. அப்போ நீங்கள் சுருக்கமாக என்ன கேட்குற, ஒன்று எனக்கு கிரைய பத்திரத்தை எழுதி கொடுத்துருங்க, அப்படி இல்லைன்னா நான் அட்வான்ஸ் தொகையை திருப்பி கொடுத்துருங்க. ஒன்று அதை கொடுங்க, அது இல்லைன்னா இதை கொடுங்க அப்படிங்கிறது தான் ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயர். இப்போ நீங்கள் மெயின் ப்ரேயரும் ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயரும் கேட்டிங்கன்னா அந்த மெயின் ப்ரேயருக்கு அதிகபட்ச கட்டணம் எதுவோ அதை செலுத்தினால் போதுமானது. ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயருக்கு நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. இப்போ நான் தாக்கல் செஞ்சுருக்கிற வழக்குலையும் இதே பிரச்சனை தான். ஒரே வழக்கு மூலத்தின் அடிப்படையில் நான் முதல்ல அந்த சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு அறிவிங்க, அதனை தொடர்ந்து எனக்கு என் சொத்து அனுபவத்திற்கு எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாதுன்னு இன்ஜெக்ஷன் கொடுங்க. ஒருவேளை அந்த ரிலீஃப் எனக்கு நீங்கள் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா எனக்கு சொத்துல கண்ட என்னுடைய பாகத்தை பிரித்து கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் நீதிமன்றம் எப்படி 2 ப்ரேயர் வரும், நீங்கள் ரெண்டாவது ப்ரேயருக்கு கோர்ட் ஃபீ செலுத்துங்க அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் போட்டிருக்காங்க. நாம் இந்த தீர்ப்பை சுட்டி காட்டி ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயர் தான் கேட்டிருக்கேன், அதுக்கு நீதிமன்ற கட்டணம் நாம் தனியாக செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி நான் ரீப்ரசன்ட் பண்ணியிருக்கேன். இந்த வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கின் தீர்ப்பை மதுரை ஹைகோர்ட் வழங்கியிருக்கிறாங்க. 9/11/2009 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் RS Ramanathan அவர்கள் தான் இந்த உத்தரவை வழங்கியிருக்கிறாரு. இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் அழகப்பன். பிரதிவாதிகள் 3 பேர் இருக்கிறாங்க, சேவியர், சசிகுமார், ஆரோக்கியசாமி. இப்போ இந்த வாதி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு எனக்கு சொந்தமான சொத்து, நான் தான் இந்த வழக்கு சொத்தின் உரிமையாளர். இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிகள்லாம் வாடகைதாரர்கள், டெனன்ட்ஸு.
இவங்க என்கிட்ட போட்டுக்கிட்ட வாடகை ஒப்பந்தம் 31/12/2003 முடிஞ்சு போச்சு. ஆனால் அதன் பிறகும் இவங்க இடத்த காலி செஞ்சு என்கிட்ட ஒப்படைக்கலை. அதனால் நான் இடத்த காலி செஞ்சு என்கிட்ட ஒப்படைங்கன்னு கேட்டு நோட்டீஸ் கொடுத்தேன். நோட்டீஸ் கொடுத்த பிறகும் அவங்க ஒப்படைக்கலை. அதனால் இந்த பிரதிவாதிகளை வழக்கு சொத்துலேருந்து வெளியேற்றி அனுபவத்தை என்கிட்ட மீட்டு தரணும். அதே நேரத்தில் இவங்க சட்டவிரோதமாக ஒப்பந்தம் முடிஞ்ச பிறகும் இந்த பில்டிங்கில் இருக்கிறாங்க. அதனால் ஏற்பட்ட சேதத்துக்கு எனக்கு 50,000 இழப்பீடு வழங்கணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாரு. அப்போ வழக்கில் அந்த வாதி 2 ப்ரேயர் கேட்குறாரு. முதல் ப்ரேயர் என்ன கேட்குறாரு? ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கேட்குறாரு. அதாவது அவங்க பிரதிவாதிகளை காலி செஞ்சு நீங்கள் பொசஷனை என்கிட்ட ஒப்படைங்க அப்படின்னு கேட்டு ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கேட்குறாரு. இதுக்கு அவர் நீதிமன்ற கட்டணத்தை எப்படி செலுத்துகிறாருன்னா, மாத வாடகையை ரூபாய் 5,000 கால்குலேட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு 60,000 மதிப்பீடு செஞ்சு அந்த 60,000க்கு கோர்ட்ஃபீ கட்டுறார். இரண்டாவது ப்ரேயரான டேமேஜஸ், ஒப்பந்தம் முடிஞ்சு 2 மாதமாக இந்த பிரதிவாதிகள் இருக்கிறதுனால ஒரு மாதத்துக்கு அவருக்கு ஏற்பட்ட சேதத்தை 25,000 மதிக்கிறாரு. மதித்து 2 மாதத்துக்கு 50,000க்கு நீதிமன்ற கட்டணம் செலுத்துகிறாரு. ஆக மொத்தம் முதல் ப்ரேயருக்கு 60,000 ரூபாய், ரெண்டாவது ப்ரேயருக்கு 50,000 ரூபா. ஆக மொத்தம் 1,10,000 ரூபா. வழக்கு சொத்தின் மொத்த மதிப்பை 1,10,000 மதித்து சப்கோர்ட்டில் கொண்டு வழக்க போடுறார். 1 லட்ச ரூபாய்க்கு கீழே இருந்துச்சுன்னா முன்சிப் கோர்ட்டு, 1 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் இருந்துச்சுன்னா சப் கோர்ட்டு, 10 லட்ச ரூபாய்க்கு மேலே எவ்வளோ தொகை இருந்தாலும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்யணும். இங்கே வாதி முதல் ப்ரேயருக்கு 60,000, செகண்டு ப்ரேயர் டேமேஜஸுக்கு 50,000, ரெண்டையும் கூட்டுனா 1,10,000 ரூபா. அந்தால சப்கோர்ட்டில் கொண்டு கேஸை போட்டுறாரு. இந்த சப்கோர்ட்டில் ஆஜரான மூணாவது பிரதிவாதி அவர் தான் ஆரோக்கியசாமி. அவர் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா, ஒரு மெமோ தாக்கல் பண்ணுறார் கோர்ட்டில். அந்த மெமோவில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதி வந்து ஃபஸ்ட்டு ப்ரேயரை ரூபாய் 60,000 மதித்து நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கிறாரு. ரெண்டாவது ப்ரேயராக ரூபாய் 50,000 மதித்து நீதிமன்றம் செலுத்தியிருக்கிறாரு. ஆக மொத்தம் 2 ப்ரேயரையும் கூட்டி 1,10,000ன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி சப்கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்காரு. இது தப்பு. வாதி நியாயப்படி 60,000க்கு தான் கோர்ட் ஃபீ கட்டி இந்த வழக்கை முன்சிப் கோர்ட்டில் தான் போட்டிருக்கணும். ரெண்டு தனித்தனி பரிகாரத்தை ஒன்றா கூட்டி 1,10,000 ஃபிக்ஸ் பண்ணி சப்கோர்ட்டில் கொண்டு வழக்கு போட்டது தப்பு. அதனால் இந்த வழக்கை வந்து நீங்கள் முன்சிப் கோர்ட்டுக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி மெமோவில் சொல்கிறார். அதாவது வாதி முதல் ப்ரேயரை 60,000 மதிக்கிறார், ரெண்டாவது ப்ரேயரை 50,000 மதிக்கிறார். இந்த ரெண்டையும் கூட்டி 1,10,000 கணக்கீடு செஞ்சு சப்கோர்ட்டில் கொண்டு போட்டிருக்கார்.
இந்த மூணாவது பிரதிவாதி என்ன சொல்கிறாருன்னா, முதல் ப்ரேயர் 60,000 ரூபா, ரெண்டாவது ப்ரேயர் 50,000 ரூபா, ரெண்டுமே 1 லட்சத்துக்கு கீழே தான் இருக்குது. ரெண்டுமே முன்சீஃப் கோர்ட்டில் தான் போடணும், சப் கோர்ட்டுக்கு வராது, அதனால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு கேட்குறாரு. ஆனால் இந்த சங்கதியை விசாரணை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாமல் அந்த மெமோவை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் தள்ளுபடி பண்ணுறாங்க அப்படின்னா, வாதி வந்து Alternativeprayer கேட்கல, அவர் ரெண்டு தனித்தனி பரிகாரங்கள் கேட்டிருக்காரு. Alternativeprayer கேட்டிருந்தா தான் அந்த ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயருக்கு நீதிமன்ற கட்டணம் செலுத்தாமல் அந்த மெயின் ப்ரேயருக்கு நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும். இங்கே ரெண்டுமே தனித்தனி ப்ரேயரு, அதனால் மொத்தமாக ரெண்டு ப்ரேயருக்கும் 1,10,000 மதித்து சப்கோர்ட்டில் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. அதனால் வாதிகளுடைய சப்கோர்ட்டில் போட்டிருக்கிற வழக்கு சட்டப்படி செல்லும்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. உங்களுக்கு புரியுதா? அதாவது எப்படின்னா, வாதி முதல் ப்ரேயராக 60,000, ரெண்டாவது ப்ரேயராக 50,000, ரெண்டையும் கூட்டி 1,10,000 சப்கோர்ட்டில் வந்து போடுறாரு. இப்போ பிரதிவாதி என்ன சொல்கிறாருன்னா, 60,000 மெயின் ப்ரேயர் கேட்டார்ல, அப்போ 60,000 தானே நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும், டேமேஜஸுக்கும் சேர்த்து கூட்டி அவர் எப்படி வந்து சப்கோர்ட்டில் கொண்டு போடலாம் அப்படின்னு சொல்லி மெமோ போடுறாரு. இந்த மெமோவை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இதனை எதிர்த்து மூணாவது பிரதிவாதி மதுரை ஹைகோர்ட்டில் சீராய்வு மனுவில் வர்றாரு. அப்போது அந்த மூணாவது பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, சிபிசி பிரிவு 15 படி எந்த ஒரு வழக்கும் முதல்ல குறைந்த ஜூரிஸ்டிக்ஷன் கொண்ட கோர்ட்டில் தான் போடணும். அதாவது எந்த ஒரு வழக்கும் கீழே இருந்து தான் மேலே ஃபஸ்ட்டு முன்சீஃப் கோர்ட்டில் தான் வரணும். முன்சீஃப் கோர்ட்டில் ஜூரிஸ்டிக்ஷன் இல்லைன்னா தான் சப் கோர்ட்டுக்கு வர்றோம், சப் கோர்ட்டுக்கு இல்லைன்னா தான் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு வரணும். இங்கே 60,000 முதல் ப்ரேயரை மதிச்சிட்டாரு. அப்போ நியாயமாக ஒரு முன்சீஃப் கோர்ட்டில் தானே வழக்கை போடணும். ஆனால் சப்கோர்ட்டில் கொண்டு வழக்கு போட்டிருக்கிறது தப்பு. ஆனால் இதை கன்சிடர் பண்ணாமல் மெமோவை வந்து ரிஜெக்ட் பண்ணது வந்து தப்பு. அதனால் நீங்கள் சீராய்வு மனுவை அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்காங்க. அதாவது பிரதிவாதி தரப்பில் வழக்கை எப்படியாவது முன்சீஃப் கோர்ட்டுக்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, அது என்ன காரணமாக இருக்கணும்? ஏன் சப்கோர்ட்டில் நடந்தானே, முன்சீஃப் கோர்ட்டில் நடந்தானே, எதில் நடந்தானே, எங்கேனாலும் வழக்கு நடக்க தான் போகுது. அப்போது இந்த மூணாவது பிரதிவாதியினுடைய இன்டென்ஷன் என்னவாக இருக்கணும்? வழக்கை காலதாமதப்படுத்துவதாக தான் இருக்கணும். இப்போ அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்தோடனே உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதி recovery of possession and damages கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு. முதல் பரிகாரத்தை ரூபாய் 60,000 மதிக்கிறார். மாத வாடகை 5,000 ரூபா. அப்போ 12 60 60,000 ரூபா. ரெண்டாவது பரிகாரம் டேமேஜஸை ஒரு மாதத்துக்கு 25,000 கணக்கிடுறாரு. அப்போ 2 மாதத்துக்கு 50,000 ரூபா. அப்போது வாதி மொத்தமாக 50,000 ப்ளஸ் 60,000 ரெண்டையும் கூட்டி 1,10,000 ரூபாய்க்கு சப்கோர்ட்டில் வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு. நீதிமன்ற கட்டண சட்டம், அதாவது Tamil Nadu courtfees and suit valuation act 1955 section 6 multivarious suits பற்றி இது சொல்லுது. மல்டிவேரியஸ் சூட்ஸ்னால் என்ன, அதற்கு எவ்வாறு நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லுது. இதில் மொத்தம் 3 உட்பிரிவு இருக்குது. இந்த பிரிவு 1 6 சப்கிளாஸ் 1 என்ன சொல்லுதுன்னா, ஒரே வழக்கு மூலத்தின் அடிப்படையில் வெவ்வேறு பரிகாரங்கள் கேட்கப்பட்டால் அவ்வாறு கேட்கப்படும் தனித்தனி பரிகாரங்களுக்கு தனித்தனியாக நீதிமன்ற கட்டணம் செலுத்தலாம். அதே நேரத்தில் கூட்டு மதிப்புக்கும் கட்டணம் செலுத்தலாம்னு சொல்லுது. அப்போது நீங்கள் ஒரே வழக்கில் வெவ்வேறு பரிகாரங்கள் கேட்டிருந்தால் வெவ்வேறு பரிகாரங்களுக்கும் நீங்கள் நீதிமன்ற கட்டணம் செலுத்தி அந்த பரிகாரங்களின் மொத்த கூட்டுத்தொகையை மதிப்பீடு செய்து நீங்கள் நீதிமன்ற கட்டணம் செலுத்தலாம் அப்படின்னு சொல்லுது. அதே நேரத்தில் 6 சப்கிளாஸ் 2 என்ன சொல்லுதுன்னா, ஒரே வழக்கு மூலத்தின் அடிப்படையில் ஒரு மெயின் ப்ரேயரும் ஒரு ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயரும் நீங்கள் கேட்டிங்கன்னா மெயின் ப்ரேயருக்குரிய அதிகபட்ச நீதிமன்ற கட்டணத்தை செலுத்தினால் போதுமானது, ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயருக்கு நீதிமன்றம் கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லுது. இதே 6 சப்கிளாஸ் 3 என்ன சொல்லுதுன்னா, 2 அல்லது 2க்கு மேற்பட்ட வழக்கு மூலங்கள் இருந்து அவற்றின் அடிப்படையில் வெவ்வேறு பரிகாரங்கள் நீங்கள் கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சால் அந்த வெவ்வேறு பரிகாரங்களுக்கு நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும்னு அவசியம் இல்லை, ஒட்டுமொத்த கட்டணத்தையும் கால்குலேட் பண்ணி நீங்கள் ஒரே கோர்ட் ஃபீயாக செலுத்தினால் போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வாதி முதல் பரிகாரத்தை 60,000 மதிச்சிருக்காரு, இரண்டாவது பரிகாரத்தை 50,000 மதிச்சிருக்காரு. ரெண்டையும் கூட்டுனா கூட்டுத்தொகை 1,10,000 ரூபா. அதனால் சப்கோர்ட்டில் கொண்டு வழக்கு போட்டுட்டாரு. அந்த வாதி போட்டிருக்கிற அந்த வழக்கு சரியானது தான். சப்கோர்ட்டுக்கு இந்த வழக்கை விசாரிப்பதற்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்லி இந்த மூணாவது பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற சீராய்வு மனுவை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ இந்த செக்ஷன் 6 சப்கிளாஸ் 1ல் என்ன வார்த்தை போடுறாங்கன்னா, பரிகாரங்களின் மதிப்பு அல்லது கூட்டு மதிப்புக்கு கட்டணம் செலுத்தலாம்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் நீதிமன்ற கட்டணத்தை தனித்தனி பரிகாரங்களுக்காகவும் செலுத்தலாம் அல்லது கூட்டு மதிப்புக்கும் நீங்கள் செலுத்தலாம். 6 சப்கிளாஸ் 2 பிரகாரம் மெயின் பிரேயருக்கு நீங்கள் அதிகபட்சமாக செலுத்துகிற கட்டணம் போதுமானது, ஆல்டர்னேட்டிவ் பிரேயருக்கு நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. மூணாவதாக 2 அல்லது 2க்கு மேற்பட்டு வெவ்வேறு வழக்கு மூலங்களை கொண்ட வழக்குகளாக இருந்து நீங்கள் வெவ்வேறு பரிகாரங்கள் கேட்கும் பட்சத்தில் அந்த வழக்கு அந்த ஒட்டுமொத்த பரிகாரத்துக்குமாக நீங்கள் ஒட்டுமொத்த கூட்டுத்தொகையும் கணக்கீடு செஞ்சு கணக்கை செலுத்தலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம நடைமுறையில் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தனித்தனி பரிகாரங்களாக கணக்கிட்டு தனித்தனியாக நீதிமன்ற கட்டணம் செலுத்திடுவோம். இப்போது டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜெக்ஷன் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் மொத்த சொத்தினுடைய மொத்த மதிப்பை கால்குலேட் பண்ணி அந்த மதிப்புக்கு பாதியாக கால்குலேட் பண்ணி அந்த பாதிக்கு நீதிமன்ற கட்டணம் செலுத்திடுவீங்க. அப்போ அந்த மெயின் டிக்ளரேஷன் இன்ஜெக்ஷனுக்குரிய அந்த தொகை, அந்த மொத்த மதிப்பு தொகை எந்த கோர்ட்டுக்கு வருதோ அந்த கோர்ட்டில் கொண்டு நாம் ஃபைல் பண்ணிடுவோம். ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயராக இருந்தால் நீங்கள் நீதிமன்ற கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. மெயின் ரிலீஃபுக்கு என்ன நீதிமன்றம் கட்டணம் செலுத்திருக்கீங்களோ அதுவே போதுமானது. நீதிமன்ற கட்டண சட்டம் பிரிவு 6 சப்கிளாஸ் 2வின் பிரகாரம் நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயருக்கு தனியாக நீதிமன்ற கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை அப்படின்னு தான் இந்த தீர்ப்பு பேசுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். இந்த தீர்ப்பை பயன்படுத்தி நான் இப்போ 2 கேஸில் ரீப்ரசன்ட் பண்ணியிருக்கேன். ரிசல்ட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. இப்போ நாம் நீதிமன்ற கட்டணம் செலுத்த வேண்டியது 5000 ரூபா தான். இப்போ திருப்பியும் நீங்கள் கண்டிப்பாக ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயருக்கு நீதிமன்ற கட்டணம் செலுத்திருங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்ம 5000 ரூபா கட்டி விட்டுற வேண்டியதான். இல்லைன்னா அதை தூக்கிட்டு ஹைகோர்ட்டுக்கு கொண்டு காசை செலவழிச்சிக்கிட்டு சீராய்வு மனுவை தாக்கல் செய்வதற்கு பார்ட்டிகள் விரும்புவதில்லை. என்னையை பொறுத்த வரைக்கும் ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயருக்கு தனியாக கோர்ட் ஃபீ கட்ட வேண்டியதில்லை. நாம் 5000 ரூபா தான் கட்டணும். 5000 ரூபாய்க்காக யார் போய் ஹைகோர்ட்டில் 50,000 செலவு பண்ணி வழக்கு போட்டுக்கிட்டு இருப்பா அப்படின்னு இந்த வழக்கில் ஒரு சிக்கல்கள் இருக்குது. நம்ம ரீப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். ரீப்ரசண்ட்டை திருப்பி திருப்பி ரிட்டர்ன் போட்டாங்க அப்படின்னா 5000 ரூபாய் கோர்ட் ஃபீ கட்டிடுறது தான் புத்திசாலித்தனம். இல்லைன்னா அதை தூக்கிட்டு ஹைகோர்ட்டுக்கு போய் அங்கே ஒரு 50,000 செலவு பண்ணி நாம் போய் அதில் வழக்கில் கட்சியை போட்டு நடத்துறதுக்கு சூட் நம்பராமல் அது இழுத்துட்டு கிடக்கும். தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். கண்டிப்பாக அனைவருக்கும் பயன்படும். முக்கியமாக ஜூனியர் அட்வொகேட்ஸுக்கு கண்டிப்பாக பயன்படும். ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயர் கோர்ட் ஃபீ கட்டணுமா வேண்டாமாங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயர் கேட்டுட்டு அதுக்கும் கோர்ட் ஃபீ கட்டி விட்டுட்டு போயிடணும். சூட்டு நம்பர் 1000. படித்து பாருங்கள்.